அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் கொஞ்சம் தள்ளுங்க அங்க ஒரு தொடர்கா இருப்பாங்க ஜி ஜி உங்கள்டி நான் பேசணும் என்ன ஜி திரும்பி திரும்பி பாக்குறீங்க டெலிபிராம் அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது ஜி நான் தான் இன்னைக்கு உங்கள்ட்ட பேச போறேன் வெறும் கேட்க தான் போறீங்க இத்தனை வருஷமா உங்களுடைய மனதின் குரலை நாங்க கேட்டோம் இப்போ எங்களுடைய மனதின் குமுறல்களை நீங்க கொஞ்சம் கேக்குறீங்களா யோ யாரு யாரு குறுக்க ஊருக்க ஜி கிட்ட பேசுறதுக்கு போது பாருங்க ஜி உங்கள்ட்ட பேசும்போது என்னமோ இவங்க மட்டும்தான் உங்ககிட்ட ஹாட் லைன் வச்சிருக்காங்களா இவங்க மட்டும் தான் உங்கள்ட்ட பேசலாமா நாங்களும் இந்த நாட்டுடைய பிரதிநிதி நாங்களும் உங்கள்ட்ட பேசலாம் நீங்க எங்களுக்கான தலைவரும் தான் இப்ப இவங்க யாரு பிளாக் கலர் சூட் போட்டுட்டு ஓஹோ இது ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ குரோர் வீதம் நியமிக்கப்பட்டிருக்கிற எஸ்பிஜி ப்ரொடெக்ஷன் குரூப் எப்பா நாங்க வந்து ஸ்கிரீன் வழியா தான் ஜி கிட்ட பேசுறோம் இன்னொன்னு ஜி எங்களுக்கும் வந்து தலைவர் தான் அதனால எங்களால ஜி க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நீங்க கொஞ்சம் ஓரமா இருங்க ஜி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் ஜி இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் நான் கேட்க போறேன் ஒரு சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன் ஜி இன்னைக்கு நீங்க வளர்த்து விட்டு இருக்கிற ஆட்கள் இந்த சங்கீஸ் தர்மத்தை நாங்க மட்டும்தான் பாதுகாக்கிறோம் நாங்க தான் வந்து இந்த கலாச்சாரத்துடைய காவலர்கள் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்திருக்காங்க மதவாதம் அப்படிங்கறத நீங்க கையில எடுத்திருக்கீங்க ஜி ஆனா உங்கள்ட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் சனாதன தர்மம் அப்படின்னாலே இங்கிலீஷ்ல வந்து இட் இஸ் எட்டர்னல் ட்ரூத் அப்படின்னு அர்த்தம் எட்டர்னல் அப்படிங்கறதுக்கு மீனிங் என்னன்னா இதுக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது இப்படி ஆரம்பமும் இல்ல முடிவும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு விஷயம் இத வந்து உங்களுக்கு இப்படி பெருமாளை அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு சீ ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் நீங்க எதுக்கு அதை காப்பாத்தணும் சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுக்காச்சி உங்களை நாங்க பதவியில ஏத்தி வச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சொல்றீங்க கடவுள் மறுப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராலும் நாங்க பேச போறோம் ஹிந்துவிசம் வந்து ஒரு பெரிய டேஞ்சர்ல இருக்கு பெரிய த்ரெட்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இதே மாதிரி என்னமோ திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து ஹிந்துவிசமே வந்து ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க ஆனா ஜி தமிழ்நாட்டில் மட்டும் ஹையஸ்ட் நம்பர் ஆப் டெம்பிள்ஸ் இருக்கு இங்கதான் வந்து ஹெச்ஆர்என்சி பிரமாதமா வேலை செஞ்சிட்டு இருக்கு எத்தனையோ டெம்பிள்ஸ் ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க எங்களுடைய மக்கள் ஒரு பக்கம் பகுத்தறிவும் பேசுவாங்க இன்னொரு பக்கம் எங்க ஊர்ல இன்னும் கூட குலதெய்வ கோயில் பூஜை கடா வெட்டு இதெல்லாம் சிறப்பா நடந்துட்டு ஜி இருக்கு அதனால இந்துவிசம நீங்க வந்து காப்பாத்த போறீங்களா எங்க கிராமங்கள்ல ஒரு மரத்தடையில ஒரு சின்ன கல்லு நட்டு வச்சு அதுக்கு மாலைய போட்டு அதுக்கு விபூதி குங்குமத்தை அடிச்சு விட்டு அதை கூட கடவுள்னு எங்க பெண்கள் கும்பிடுவாங்க இதுதான் ஜி இறை நம்பிக்கை அத எங்களுடைய தமிழ் பூமியில இருந்து நீங்க இல்ல யாரு வந்தாலும் எடுக்கவும் முடியாது அதை காப்பாத்துறதுக்கு நீங்க அவசியம் ஜி அதனால நார்த்ல நீங்க எப்படி இந்த நாங்க கோவில் கட்டுறோம் கும்பாபிஷேகம் பண்றோம் குடமுழுக்கு பண்றோம் இந்த மாதிரிலாம் எல்லாரையும் சொல்லி இதை வச்சு நீங்க பதவிக்கு வந்தீங்களோ அதை வச்சு நீங்க சவுத்ல பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க ஜி அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நீங்க என்னமோ வந்து டெவலப்மெண்ட் நாங்க பண்ணிட்டோம் டெவலப்மெண்ட் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க உத்தரபிரதேஷ்ல நீங்க டெவலப்மெண்ட் என்ன பண்ணீங்க உத்தரப்பிரதேஷ் இஸ் போரர் தென் சப் சஹாரன் ஆப்பிரிக்கா அப்படின்னு ஒரு நிபுணர் பேசியிருக்காரு நீங்க இவ்ளோ டெவலப்மெண்ட் நார்த்ல அதாவது குறிப்பா குஜராத்துக்கும் உத்தரபிரதேசக்கும் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு எப்படி ஜி எல்லா வகையான டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர்ஸ்லயும் ஹையஸ்ட்ல இருக்கு அப்புறம் நீங்க கேக்குறீங்க அறுபத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ரூல்ல என்ன நடந்தது டெவலப்மெண்ட் அப்படின்னு ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆவரேஜ் ஜிடிபி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் நீங்க கடந்த பத்து வருஷத்துல ஆவரேஜ் ஜிடிபி பாயிண்ட் நைன் பெர்சென்ட் இதுக்கு உங்களுடைய கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொன்னீங்க இதை நீங்க செய்யலயே அப்படின்னு உங்கள்கிட்ட நாங்க கேள்வி கேட்டா பி எம் முத்ரால நாங்க லோன் கொடுக்கறோம் புது தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னு சொல்றீங்க ஆனா புது தொழில் தொடங்குறதுக்கு நானுமே அப்ளை பண்ணி பாத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க ஐம்பதாயிரத்தை வச்சுட்டு இன்னைக்கு என்ன தொழில் தொடங்க முடியும் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க ஜி நீங்க ஒரு காலத்துல பெருமையா பேசிக்கிட்ட ஒரு டீ கடைய கூட இன்னைக்கு அந்த ஐம்பதாயிரத்துல வைக்க முடியாது ஜி அப்புறம் இன்னைக்கு இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னா மிடில் கிளாஸ் கிட்ட சுத்தமா சேவிங்ஸ் அப்படிங்கிறது இல்லாம போயிடுச்சு சேவிங்ஸ்கான வழியே இல்லாம போயிடுச்சு எவ்வளவு ஏழையா இருந்தாலும் எங்க குடும்பங்கள்ல வந்து ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி வைப்பாங்க அத அவங்க போட்டு அந்த பெண்கள் அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக இல்ல ஒரு கட்டணும் கல்யாணம் இந்த மாதிரி அந்த தங்கத்தை எடுத்து அதை கொண்டு போய் அடகு வச்சு அதுல வர காசுல அந்த பிரச்சனையை தீர்த்து அதுக்கப்புறம் குண்டுமணி தங்கத்தை கூட வாங்க முடியாத லெவலுக்கு நீங்க இம்போர்ட் டியூட்டிய பிப்டீன் பர்சென்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்ப மிடில் கிளாஸ் இருக்கிற யாருக்கும் தங்கமே வாங்க முடியாதா இந்த தங்கத்தெல்லாம் அதானி வீட்டு கல்யாணத்துல மட்டும்தான் நாங்க பாக்க முடியும் அப்புறம் ஜி இந்த ஜிஎஸ்டிய பத்தி நம்ம பேசவே வேண்டாம் பிஸ்கெட்டுக்கு ஜிஎஸ்டி எசன்சியல் கமாடிட்டிஸ்க்கு ஜிஎஸ்டி வெங்காயத்துக்கு ஜிஎஸ்டி என்ன ஜி நீங்க ஒரு பேரை வச்சாலும் சரி அந்த ஜி கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா கழுத்து நெரிச்சிட்டீங்க ஜி இதுல கேட்டா தங்கத்துக்கு நாங்க மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க ஆனா ஒரு பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட்டுக்கு பதினெட்டு சதவீதம் தான் ஜிஎஸ்டி ஜி இன்னைக்கு எல்லாரும் போய் மிடில் கிளாஸ்ல இருக்கிற சாப்பிடறதுக்கு பிஸ்கெட் வாங்குவானா தங்கத்தை வாங்குவானா நீங்க நாங்க எல்லாரும் தங்க பிஸ்கெட் சாப்பிடறோம் நினைச்சிட்டீங்க போல இருக்கு அறுபத்தி நாலுல இருந்து எழுபது ரூபாய்க்குள்ள இருந்த பெட்ரோல் விலையை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு நூத்தி ரெண்டு நூத்தி மூணு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டீங்க இதுல பணக்காரனுக்கு பிரச்சனையே இல்ல ஜி எயிட்டி பர்சன்ட் ஆஃப் த பாப்புலேஷன் நாங்க இருக்கோம் பாத்தீங்களா மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸ் லோவர் கிளாஸ் இருக்கோம் பாத்தீங்களா எங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இதுல நாங்க லோன் எடுக்க போனோம் வச்சுக்கோங்களேன் எங்க கருத்து தான் பிடிப்பீங்க ஆனா பல கோடியில லோன் வாங்கி அதை கட்ட முடியாம பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க இம்யூனிட்டி கொடுத்து டிக்கெட் போட்டு குடுத்து காமிச்சு வச்சுட்டீங்க ஒரு வீடியோ ஒண்ணு நீங்க பேசிருக்கீங்க இந்த சாவன் மாதத்துல வந்து நீங்க எல்லாரும் புலால் உண்டு எங்களுடைய அதாவது வெஜிடேரியன்ஸ் உடைய ஹிந்து தர்மம் வந்து ஃபாலோ பண்ற ஆட்களுடைய சென்சிபிலிட்டிஸ நீங்க அஃபென்ட் பண்றீங்க அப்படிங்கிறீங்க ஜி உங்களுக்கு இந்த புலால் உண்ணுதல் அப்புறம் இந்த யார் என்னத்தை சாப்பிடணும் எந்த நேரத்துல சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் எவ்வளவு சாப்பிடணும் இது எல்லாத்திலயும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் ஜி வேர்ல்டோட டாப் பைவ் பீஃப் எக்ஸ்போர்ட்டர் அப்படிங்கிற ஏதோ ஒரு கம்பெனி கிட்ட இருந்து நீங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க ஜி அப்ப மட்டும் அந்த காசுல உங்களுக்கு புலாருடைய வாட அறிக்கவே இல்லையா ஜி ஐயோ இது வந்து பீஃப் காசு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்த வேண்டியது அந்த காசை அப்புறம் ஜி நீங்க எல்லா இடத்துக்கும் ஹெலிகாப்டர்ல பறந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்ல ட்ரெயின்ல நீங்க போய் இப்போ ரீசென்ட் டைம்ல போயிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல ஜி ஆனா இன்னைக்கு வந்து ஸ்லீப்பர் கிளாஸ்ல ஜென்ரல் கோச்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் ஏறி உட்கார்ந்துட்டு டாய்லெட்ல உட்காந்துட்டு இல்ல வாஷ் பேசின் மேல எல்லாம் ஏறி உட்காந்துட்டு போயிட்டு இருக்காங்க நீங்க இந்த வந்தே பாரத் வந்தே பாரத் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரெயினை இனாகரேட் பண்ணி நீங்களே போய் போய் எல்லாத்துக்கும் வந்து ரிப்பன் வெட்டி திறந்து வச்சீங்க சாதாரண ட்ரெயின்ஸ் உடைய கோச்சஸ் ஆஃப் பண்ணிருக்கலாமே நீங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாமே அதை விட்டுட்டு எதுக்கு இத்தனை வந்தே பாரத்தை மட்டுமே ஓபன் பண்ணிட்டே இருக்கீங்க அதனுடைய அஃபோர்டபிலிட்டி என்ன சாதாரண ட்ரெயினோட அஃபோர்டபிலிட்டி என்ன இதெல்லாம் திறந்து வைக்கிறதுக்கு நீங்களே வரீங்க தான் சினிமாக்காரங்க இந்த கடை திறப்பு துணி கடை பியூட்டி பார்லர் திறப்பு இதுக்கெல்லாம் போய் ரிப்பன் வெட்டி கேக் கட் பண்ணி எல்லாம் பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு நாலு காசாவது பார்க்க முடியும் உங்களுக்கு என்ன ஜி அவசியம் இத வேற யாராவது பண்ணிட்டு போறாங்க அந்தந்த ஆபீசர்ஸ் பண்ணிட்டு போறாங்க இதுக்கு எதுக்கு ஜி எல்லாத்துக்கும் நீங்க வந்துட்டே இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை தெரியுமா வந்தீங்க ஒரே ஒரு தடவை ஜி அதுவுமே இந்த நியூ ஏர்போர்ட் டெர்மினல் ஏதோ ஒண்ணு ஓபன் பண்றதுக்கு ஏப்ரல் மாசம் வந்தீங்க மிக்சாம் புயலுக்கு ஏதோ மொத்தமா பொத்தம் பொதுவா தெலுங்கானா இங்க இருக்கிறது அவங்க இவங்க தமிழ்நாடு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டு அதோட நிறுத்திட்டீங்க ஏரியல் விசிட் வாங்க வாங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க அதுக்கு கூட நீங்க வந்து செவி சாதிக்கவே இல்ல ஆமா மணிப்பூருக்கே போகாது நீங்க எங்க தமிழ்நாட்டுங்க வந்துட்டு போறீங்க ஆனா இப்ப பாருங்களேன் ஜனவரி மாசத்துல இருந்து எலக்ஷனுக்காக எட்டு தடவை வந்துட்டு போயிட்டீங்க ஆனா உனக்கு நீங்க எட்டாயிரம் தடவை வந்தாலும் தமிழ்நாட்டை நீங்க எட்டி புடிக்கவே முடியாது அப்புறம் ஜி நீங்க தலைவரா நாட்டுக்கு ஒரு மைக்க புடிச்சு மன் கி பாத் அப்படின்னு பேசினா மட்டும் போராது மக்கள் என்ன கேள்விகள் வச்சிருக்காங்க அப்படிங்கறத மீடியா கேட்பாங்க அதுக்கு நீங்க பதிலும் சொல்லணும் இந்த பத்து வருஷத்துல நீங்க எத்தனை பிரஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாத்தோம்னா யோசி சொல்றேன் நம்பர் மனசுக்கு வரமாட்டேங்குது இதே இது நம்மளுடைய முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங் அவர்கள் நிறைய பேச கூட மாட்டாரு அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க ஆனா அவரு நூத்தி பதினாலு பிரஸ் மீட் ஜி ஏன் ஜி பிரஸ் மீட் பண்றதுக்கு பயமா இந்த கோடி மீடியா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா மரா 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 மரான்னு சொல்லி அது ராமராமன் வந்து வால்மீகி முனிவருக்கு புண்ணியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி நீங்க சொல்லி பாருங்களேன் கோடி மீடியா கோடி மீடியா மீடியா கோடி கோடி மோடி மோடி கிடியா மோடி கிடியா கிடி மோடி கோடி மீடியா பாத்தீங்களா ஜி ஜி உங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் ஹிந்தில இருக்கு எங்களை வந்து எப்படியாவது ஹிந்தி கத்துக்க ரொம்ப அப்படிங்கறதுல இருக்கீங்க ஆஸ் யோஜனாங்கிறீங்க முத்ரா யோஜனாங்கிறீங்க யோஜனா அப்படிங்கற வார்த்தைக்கே இங்க யாருக்கும் வந்து சரியான ஒரு விளக்கம் வந்து தெரியாது தமிழ்நாட்டுல ஆனா இந்த பெயர்கள்லாம் வந்து எங்களுக்கு சரியா எங்க மக்களுக்கு வந்து சேராதத்துக்கு இதுவும் ஒரு காரணமா இது அந்நியப்பட்டு வேற இருக்கு ஆனா இதே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும் திருவள்ளுவர கையில தூக்கிட்டு திருக்குறள் சொல்ல ஆரம்பிச்சீங்க திருவள்ளுவர் ஒரு சமணர் அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு உங்க காவி வேட்டிய போட்டு விபூதி பட்டையை அடிச்சு விட்டீங்களே இது என்ன நியாயம் ஜி ஜி உங்களுக்கு திருக்குறள் ரொம்ப அதனால உங்களுக்கு இப்ப நான் ஒரு திருக்குறள் சொல்றேன் தன்னஞ்சிவது பொய் இருக்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தண்ணி சுடும் இது உங்களுக்கு மீனிங் தெரியல அவங்க கூடவே தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கான லகரம் அந்த அழகையே வந்து கெடுக்கிற அளவுக்கு தமிழ்ல பேசிட்டு சுத்திட்டு இருப்பாரு பாத்தீங்களா அவர்ட்டே கேளுங்க அவர் கரெக்டா சொல்லுவாரு ஏனாஜி இப்போ ரீசெண்டா நீங்க கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்றாங்க அதை நான் அப்படி சொல்ல விரும்பல ஏதோ ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்தீங்க ஏன்னைக்கு அதுல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க அப்படின்னா எங்களாலதான் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பத்தின விஷயமே வெளியில வந்தது அப்படின்னு ஜி என்னச்சி இது இப்படி அதுக்குன்னு வந்து முழு பூஷணிக்காக சோத்துல மறைக்கலாம் ஆனா இப்படி நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா சாம்பார் சாதம் மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க ஜி சுப்ரீம் கோட் தான் நீங்க அந்த எலக்ட்ரால் பாண்ட்ஸ் விஷயத்தையே வெளியில விட்டீங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இன்னி வரைக்கும் மக்களுக்கு எலக்ட்ரால் பாண்ட்ஸ் யாருகிட்ட இருந்து வந்தது எப்படி வந்தது எதனால வந்தது எத்தனை இடி ரேட் நடந்து அதுக்கு அடுத்த அடுத்த நாள் எப்படி எல்லாம் வந்து அந்த கம்பெனிஸ் கொண்டு வந்து காசை கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டினாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா தான் சொல்லிருக்கீங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் எங்கேந்து பணம் யாருக்கு வருது எந்த பொலிட்டிக்கல் கட்சிக்கு வருது அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமையே இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க இத சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு ஜி அப்புறம் ஜி ரெண்டு விஷயத்துல மட்டும் எங்களால மறக்கவே முடியாது மன்னிக்கவே முடியாது தெரியுமா சடனா ஒரு லாக்டவுனை போட்டு சரியான வகையில மக்களுக்கு அதாவது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு அவங்க உங்களுடைய வீடு திரும்ப முடியாத நீங்க எந்த ஒரு வசதி வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாம ஒரு ஆர்மி வெஹிகிள்ஸ கூட வந்து எங்கேயும் போஸ்ட் பண்ண முடியாம எல்லாரையும் கால் கெடுக்க அவங்க அவங்க ஊர்களுக்கு குழந்தைகள் வயதானவர்கள் சொல்லி பெண்கள் அப்படின்னு நடந்து நடந்து கால் கெடுக்க நடந்து போனாங்க பாத்தீங்களா அந்த காட்சியை எங்களால மறக்க முடியாது அதே மாதிரி டிமானிட்டேஷன் போது என்னமோ சாதாரண மக்கள்கிட்ட கள்ள பணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பண மதிப்பிழப்ப நோட் கொண்டு வந்து அந்த நேரத்துல எத்தனை பேர் எத்தனை கால் கெடுக்க நின்று எத்தனை குடும்பங்கள் தற்கொலைக்கு தூண்டப்பட்டாங்க அப்படிங்கறது எல்லாம் எங்களால வந்து அந்த விஷுவல்ஸ மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் கோவிட் நீங்க முனப்பொலி கொடுத்தீங்க அவங்களும் உங்களுக்கு ரெண்டு கோடியும் அஞ்சு கோடி கிட்ட கொண்டு வந்து இருக்காங்க இந்த கனெக்ஷன் எல்லாம் பொருத்தி பார்க்க முடியாது நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் டீக்கு வேலை உட்கார்ந்து இருக்கிற ஆட்டோ டிரைவர் கூட மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் கரெக்டா கனெக்ஷன் போட்டு பாப்பாரு நீங்க நினைச்சீங்க ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு அது மட்டும் இல்ல நிறைய பேர் வேற மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னா கொண்டாடினாங்க

கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருந்து நாங்க தூக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்களே அப்போ கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இல்லாம யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க டெம்பிள்ஸையும் நீங்க அதானி அம்பானி போன்ற ஆட்களுக்கு கொடுத்து பிரைவேடைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க போல உங்களுக்கு கோவில்களை பத்தி இவ்ளோ அக்கறை இருந்தா இந்த சங்கல் பத்திரால அதாவது இந்த மேனிபெஸ்டோ விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா அதுல ஏன் அதை பத்தி எதுவுமே நீங்க சொல்லல அப்புறம் இந்த டெம்பிள்ஸ் எல்லாம் ரன் பண்ற அட்மினிஸ்ட்ரேஷனும் ரொம்ப ஒப்பேக் ஆயிடும் ஒபேக் அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது இந்த பி எம் கேர்ஸ் பிஎம் பி எம் கேர்ஸ் சொல்லி கோவிட் டைம்ல நீங்க கலெக்ட் பண்ணீங்க பாத்தீங்களா அது மட்டும் இல்லாம இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் சரியா வந்து அவங்க யாரெல்லாம் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ள ரிடீம் பண்ணலையோ அந்த பணமும் வந்து உங்க பி எம் கேர்ஸ் பண்ட்க்கு போயிடும் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா இந்த பி எம் கேர்ஸ் பண்டோடைய தான் என்ன அந்த பண்டை பத்தின இன்ஃபர்மேஷனும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாதான் நீங்க வெளியிடுவீங்களா ஜி அப்புறம் உங்களோட இங்க டீச்சர்ஸ் பெட் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் ஜி கோவை நிற்கிறாரு அவர் வந்து என்ன சொல்றாருனா நீங்க வந்து டைரக்டா அவர்கிட்ட ஹாட்லைன்ல வந்து பேசுவீங்க அப்படிங்கறாரு நான் என்ன கேக்குறேன் ஜி அவர் ஜெயிச்சா மட்டும்தான் நீங்க ஹாட்லைன்ல வருவீங்களா வேற யாராவது ஜெயிச்சாலும் அப்ப நீங்க வந்து அக்சசிபிளா இருக்கவே மாட்டீங்களா அப்போ உங்க கட்சி ஆள் ஜெயிச்சா மட்டும்தான் அவருக்கு மட்டும்தான் வந்து இந்த நாட்டுடைய தலைவர் லாண்டரி கடை நடத்துறதா கேள்விப்பட்டேன் ஒரு பெரிய வாஷிங் இருபத்தஞ்சு பொலிட்டிஷியன்ஸ்க்கு மேல ஸ்கேம்ல மாட்டி உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாஷிங் உள்ள போய் வெளியில வந்து கிளீனா இன்னைக்கு வந்து பிஜேபி அபிஷியல்ஸா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் இதெல்லாம் உண்மையாஜி சரிஜி நீங்க வந்து ஏதோ ஸ்வச்ச பாரத் அப்படிலாம் கொண்டு வந்தீங்களே அப்படின்னாக்க நீங்க நாட்ட வந்து ரொம்ப கிளீன் ஆக்கிரீங்க அப்படின்னு பார்த்தாக்க என்வாயன்மெண்டல் ப்ரொடெக்ஷன் இண்டெக்ஸ் அதாவது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இண்டெக்ஸ்ல நம்ம நாடு வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அடியில நூத்தி இடம் அதாவது கடைசி இடத்துல இருக்கு இதுதான் நீங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற லட்சணமாஜி அது மட்டும் இல்லாம யூபிஏ கவர்மெண்ட் இருந்ததை விடவும் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அதிகமா டிஸ்ட்ராய் பண்ணிருக்கேன் இந்த என்டிஏ கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க ஜி இந்த கார்டுகள் அழிச்சு யாருக்கு ஜி கொடுக்குறீங்க என்னமோ என்னமோஜி உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு ஆனா எனக்கு என்னமோ இன்னைக்கு இவ்வளவுதான் தோணுது இதனால என் மேல இடி ரைடு ஐடி ரைடு எதுவும் பாய் விட்டுறாதீங்க விட்டாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்கணும் இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா நீங்க தான் தமிழ் புலவராச்சே சரி ஜி எலக்ஷனுக்கு வாழ்த்துக்கள் ஆனா அதுல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த தடவை ஏதோ அப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதோ நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டு வின் பண்ண போறதா நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க கரெக்ட் ஆனா பல கருத்து கணிப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க வந்து நூத்தி தொண்ணூறு தாழ்றதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா மக்கள் மாற்றத்துக்கு தயாராயிட்டாங்க அது மட்டும் இல்லாம ஜி மக்களுக்கு உங்களை பத்தி புரிய வந்துச்சு மனுஷங்க எல்லாருமே ரொம்ப குழந்தை மாதிரி ஜி ஏன்னா எல்லாருக்குள்ளயும் வந்து ஒரு மனசு தான் இருக்கு நம்ம எல்லாருமே அடிப்படையில் வந்து குழந்தைகள் தான் நமக்கு வந்து எது நல்லது அப்படின்னு நமக்கு கரெக்டா தெரிஞ்சிடும் அஞ்சு அறிவு இருக்கக்கூடிய ஒரு விலங்குக்கு கூட அதுக்கு முன்னாடி ஏதாவது கெட்டு போன சாப்பாடா வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அத அவங்க தொடவே மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் தெரியும் அது வந்து கெட்டு போனது அப்படின்னு அதனால எந்த விஷயத்த பகுத்து அறிஞ்சு எதை எடுத்துக்கணும் எதை வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் அதனால குட் லக் டுஸ் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் நீங்க வந்து சீரும் சிறப்புமா ரிட்டையர்மெண்ட்ல சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன் ஜி ஆல் த பெஸ்ட் பாய்